ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னுடைய சின்ன மாடி தோட்டத்தோடைய பூந்தோட்டத்துக்கு இவங்க புது வரவு வந்திருக்காங்க. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அதில் இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு இந்த ஒரு செடி கொடுத்தாங்க, குட்டி செடியாக கொடுத்தாங்க. இது என்ன பூ என்னங்கிறதுல எனக்கு தெரியலை, ஆனால் பூ பூத்துட்டாங்க. இந்த தோட்டத்தில், சின்ன பூந்தோட்டத்தில் இவங்களும் ஒரு ஆளாக வந்துட்டாங்க. பூ பூத்து ரெண்டு நாள் ஆனாலும் பூ அப்படியே தான் இருக்குது. இந்த பூ செடி பேர் என்னன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். இவங்க எல்லாருமே எப்பயும் போல் வளர்ந்துட்டாங்க. அடுத்த அறுவடைக்கு இந்த வாடாமல்லி வந்து பூத்து நிற்கிறாங்க பாருங்கள். இதை அப்படியே நம்ம வந்து மாலை எடுத்து கட்டிட வேண்டியதுதான். இந்த இதுலேயும் நல்லா பூத்துட்டாங்க. நம்ம செவந்தி செடியில் தான் மொட்டு வச்சுருக்காங்க, இன்னும் வரல. இவங்க எல்லாருமே கொஞ்சம் நல்லா பூத்து வந்துட்டாங்க. இந்த மேரி கோல்டு நம்ம வச்சு பார்த்து அழகு பார்த்தாலும் கொஞ்சம் நல்லா பெருசாக ஆனோன்னா இந்த பூலாம் பாருங்களேன், பெருசானோன்னா கொஞ்சம் வெயிட்டு தாங்காமல் அப்படியே சாஞ்சிறாங்க. அதனாலே கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குது. அதை கட் பண்ணி எடுத்தால் தான் அடுத்தடுத்து இங்கே பாருங்கள், எனக்கு சின்ன சின்ன மொட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். பறிக்க பறிக்க உங்களுக்கு வந்து மொட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். பறிக்காமல் விட்டாங்க செடியிலே உங்களுக்கு அப்படியே காஞ்சி தொங்கிடுறாங்க. அதுக்கு நம்ம பறிச்சிருந்தா பாருங்களேன், நான் பறிக்கலை ஒரு பூ காஞ்சி அவங்களே சாஞ்சிருக்காங்க பாருங்கள். இதை அப்படியே பறித்து நம்ம விதையாக போட்டுடலாம். மற்ற எல்லாமே செழிப்பாக தான் வளர்ந்துருக்காங்க. சரியான வெயில், ஆனால் வெயிலுக்கு தாக்கு பிடிச்சி வளர்கிற செடிகளில் இவங்களும் ஒரு ஆள். இந்த மேரிகோல்டு ஆரஞ்சு இருக்கும், ஆனால் எனக்கு விதையும் கிடைக்கல, செடியும் கிடைக்கல. கேட்டு வச்சுக்கிட்டே இருக்கேன், எப்படியா கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒரு செடிக்கே நான் வந்து ஒரு மூன்று பாது பூ பறித்து மாலை கட்டியிருப்பேன். இப்போ இவங்க ரெண்டு செடி கொண்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இவங்களும் ஒத்த ஒத்த செடி தான். அவங்களுடைய வளர்ச்சியும் பாருங்களேன், எப்படி பூ பூத்துட்டு வராங்க. ஒரு செடி வச்சோன்னே தான் நிறைய கிளைகள் விடுறாங்க. என் பக்கத்துலேயே அவங்க விதை விழுந்து தனியாக ஒரு செடி வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த புது வரவு எப்படி வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். இதிலேருந்து எப்படி விதை வருதுங்கிறதும் தெரியலை. அந்த ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. திடீர்னு ஒரு செடி கொடுத்தாங்க, இதே வைங்க அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மையில் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சின்ன செடியாக கொடுத்தாங்க, அப்படியே நட்டு வச்சேன். கொஞ்சம் வளர்ந்து அவங்களே மொட்டு விட்டு அழகாக சூப்பராக வளர்ந்துருக்காங்க.
மேரி கோல்டு இதுக்கு பேர். ஒரு சைடு கேந்தின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம யூடியூப்பில் போய் பார்க்கும் போது தான் இதுக்கு பேர் மேரி கோல்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு. இந்த செடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிவந்தி செடியில் வந்து பதியம் போட்டதான் இலை விட ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டி குட்டியாக இலை விட்டுருக்காங்க. மொட்டு வைக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. சரி பார்த்துட்டு எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு. காலை நேரத்தில் வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் வெயில் சரியான வெயிலாக இருக்குது. இதை பாருங்கள், இது எல்லாம் பூ ஒன்றே ஒன்றுல மட்டும் எப்படி விதை நிற்கிது பாருங்களேன். தொட்டிக்காண்டி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொட்டி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த செடி வந்து உங்களுக்கு வந்து போட்டு இவங்களை அப்படியே பெரிய பூஞ்சோலையாகவே மாற்றிடலாம் இந்த இடத்தை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சின்ன பூந்தோட்டத்தை கவர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் ரெண்டு மூணு செடி ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். பாய்.